Tenkasi தொகுதி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பழனிநாடாகிய நான் நம்முடைய தளபதியார் அவர்கள் என்னை எம்எல்ஏ ஆக்குவதற்கோடு ஆலங்குளம் தொகுதியில் வந்து ஆரம்பித்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது ரெட்டகுளம் கால்வாயை உங்களுக்கு வெட்டி தருவேன் என்று சொன்ன காரணத்தால் தான் நாங்களெல்லாம் வெற்றி பெற்று சட்டமன்றம் சென்றோம். இது முதலில் அவர் அறிவிக்கப்பட்ட உண்மை. இந்த தடவை அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் 10 கோரிக்கைகளை கொடுங்கள், அந்த 10 கோரிக்கைகளும் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும் என்கிற ஒரு கோரிக்கையை சட்டமன்றத்தில் கூறினார்கள். அந்த கோரிக்கை வைக்கும் பொழுது கலெக்டரிடமும் அந்த கோரிக்கையை ஷேர் பண்ணி அந்த கோரிக்கையை நிறைவேற்றி சரியான கோரிக்கையா என்பதை தேர்ந்தெடுத்து கலெக்டரும் அதை முடிவு பண்ணி அனுப்பி வைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கை அனுப்பி வைக்கப்பட்டு அந்த கோரிக்கையில் அனுப்பி வைக்கப்பட்ட கோரிக்கையை முக்கியமான கோரிக்கைகள் ஒன்று ரெட்டகுளம் கால்வாய் திட்டம் ஒன்று, ஒன்று ஊத்துமலையை ஆலங்குளத்தில் ரெண்டாக பிரித்து 24 ஊராட்சிகளை, அந்த ஊராட்சிகளை ரெண்டாக பிரித்து அந்த ஊராட்சிகளை ஊத்துமலை மையமாக கொண்டு ஒரு யூனியன் ஆரம்பிப்பதற்கு செய்தர வேண்டும் என்று கூறியதோடும் மேற்கொண்டு சுரண்டையிலே ஒரு ஹாஸ்பிட்டல், டிப்போ, இப்படிப்பட்ட பலதரப்பான ஓடை, செம்பக்கால் ஓடை, இதெல்லாம் சீர் பண்ணி தர வேண்டும் எங்களுக்கு இந்த திட்டத்தை அவர்களுக்கு நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த திட்டம் கொடுக்கப்பட்டது. அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்ற நோக்கத்தோடு 5-6 வருடங்களாக கிட்டத்தட்ட நிறைவடைய போகிறது. நாங்கள் அந்த சமயங்களில் அதை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது 29ஆம் தேதி Tenkasi வருகை என்று முதலமைச்சர் வருகிறார் என்ற செய்தி அறிந்தோம். அந்த அமைச்சர் வரும்பொழுது நமக்கு இருக்கின்ற அத்தனையும் அறிவிப்பார் என்ற ஒரு நோக்கத்தோடும் ஆர்வத்தோடும் மக்கள், விவசாயிகளும் அதில் கூடி விவசாயத்தினரவே போராட்டங்கள் எல்லாம் பண்ணப்பட்டு விவசாயிகள் எல்லாம் கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டு நாங்களும் கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டு இந்த ரெட்டகுளம் கால்வாய் திட்டம் ஊர்ஜிகமாக நடத்தப்படும் என்ற அதிகாரிகளுடைய நம்பிக்கையை வைத்து நம்பிக்கொண்டு இருந்த பொழுது அவர்கள் ஒரு 10 கோரிக்கைகளை ஆரம்பித்தார்கள். ஆனால் அதில் அவர் ஆரம்பித்து சொல்வதில் எல்லாம் தேவையாக இருந்தாலும் 1020 கோடி ரூபாய்க்கு ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லி நகராட்சி, Tenkasi நகராட்சி, சுரண்டை நகராட்சி இப்படிப்பட்ட இடங்களில் அறிவித்த அத்தனையையும் ஒரு 1200 கோடிக்கு நலத்திட்ட உதவிகளையும் இந்த திட்டங்களையும் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட உடனே நாங்கள் எதிர்பார்த்த இன்னொரு 10 திட்டங்கள் நாங்கள் அறிவிக்கப் போகிறோம் என்று அவர்கள் அறிவித்தார்கள். அப்பொழுது எல்லோரும் உற்சாகமாக இந்த திட்டத்தில் ரெட்டகுளம் கால்வாய் திட்டம் இருக்கும் என்பதை நம்பி ரொம்ப உரைப்பாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அவர்கள் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அதில் அந்த ரெட்டகுளம் கால்வாய் திட்டம் நாங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் சேர்க்கப்படவில்லை என்பதே மனம் வருத்தம் அடைந்தோம். அது மட்டுமல்லாமல் ஊரில் இருக்கின்ற மக்கள் எல்லோருமே என்னை வந்து நீ என்னையா எம்எல்ஏ, இந்த திட்டங்களை உன்னை ஒரு திட்டத்தை கூட கொண்டு வர முடியவில்லையே. காமராஜர் காலத்தில் எம்எல்ஏவாக இருந்த நம்முடைய பாண்டியராஜன் அவர்கள் முதன் முதலில் சட்டமன்றத்திலே பேசப்பட்டு அந்த திட்டத்தை கொண்டு கேள்வியை எழுப்பி அந்த கேள்விக்கு பதில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தால் அந்த திட்டம் அப்பொழுது நிறுத்தப்பட்டது. அவருடைய பையன், அவருடைய மகன்தான் இவர் நம்முடைய முரளிராஜா அவர்கள் என்னோட இப்பொழுது இருக்கிறார்கள். அவர்களும் அந்த திட்டத்தில் ஆர்வமாக இருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் அந்த திட்டத்தில் ஆர்வமாக அப்பொழுது இருந்து காமராஜர் ஆட்சியை காலத்தில் இருந்து இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்ப என் நோக்கத்தோடவே நாங்கள் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறோம். அந்த திட்டம் அப்பொழுதே செய்யப்பட்ட திட்டம் இப்பொழுது செய்து தருவேன் என்று சொன்ன திட்டம் நடைபெறவில்லை என்றோடனே ஒரு மன வருத்தத்தோடு இந்த நிகழ்ச்சியில் மக்கள் எல்லோரும் கஷ்டமான சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி மீதும் எல்லாரும் மீதும் கொஞ்சம் பகையான நிலையை சூழ்நிலை இருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை என்னையும் நீ என்ன எம்எல்ஏ இப்படி ஆகிவிட்டாய் என்று தெரிந்தவர்கள் ஒன்றை பேசுகிறார், தெரியாதவர்கள் திட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது எங்களுக்கு இதற்கு தீர்வு கிடைக்குமா என்ற ஒரு அறிவுரை ஆபீசர்களிடம் சென்று கேட்கும் பொழுது இன்னும் வரும் பொழுது அடுத்த மாதம் அறிவிப்பார் என்று சொல்லுகிறார். அப்படி அறிவித்தால் மட்டும்தான் இந்த தொகுதியில் ஓட்டு கேட்க, Tenkasi யில் ஓட்டு கேட்கவே செல்ல முடியும். அல்லது ஓட்டு கேட்க சென்றால் விபரீதமான நிலைகள் ஏற்படும் என்பதை நாங்கள் அறிகிறோம். இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். முதலமைச்சர் இவரை இதை கண்டிப்பாக எடுத்து உரைத்து இந்த திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. இந்த உங்களையெல்லாம் இன்றைக்கு பத்திரிகை நிருபர்களெல்லாம் சந்தித்து, டிவி நிருபர்களெல்லாம் சந்தித்ததை மன மகிழ்ச்சியோடு இதை நான் நிறைவு செய்வார் என்ற எண்ணத்தோடு, முழு எண்ணத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நிலம் கையகப்படுத்தி கொடுத்தா அந்த
கையெழுத்து படுத்தி கொடுத்தா கூட சொந்த நிதியில செஞ்சிருவேன். ஏன்னா அவ்வளோ ஆதங்கம் இருக்குது எனக்கு, அவ்வளோ மக்கள் என்னை நெருக்கடி பண்ணுறாங்க, நாம செய்து கொடுத்து விடுவோம் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் அதை சொன்னேன். நம்ம செய்து கொடுத்து விடலாம், அவங்க கையகப்படுத்தி நீ வெட்டி கொடுன்னு சொன்ன முதலமைச்சர் என்னப்பா சொன்னார்னா நான் வெட்டி கொடுத்துருவேன்.
ஆமாம், அதுக்குள்ள வசதி வாய்ப்புகள்லாம் என்கிட்ட இருக்குது. ஏன்னா வண்டிகளை ஒரு 7 8 கிட்டாச்சி எல்லாம் இருக்குது. வெட்ட விட்டால் உடனே வெட்டி கொடுக்கப்படும். வெட்டி அவருடைய விவசாயிகளுடைய மனசை மகிழ்ச்சி செய்ய வைத்து கிழக்கே ஒரு 6500 7500 ஏக்கர் நிலம் பாசனம் செய்துவிடும். இப்பொழுது அந்த குளம் நிரம்பி வடிந்து ஆற்றுக்கு செல்கிறது தண்ணி. அந்த தண்ணி இப்பொழுதே செல்கிறது. இப்பொழுதே இந்த தண்ணி அந்த காட்டிற்கு செல்லுமானால் ஒரு 7500 ஏக்கர் இடம் பரப்பு நிறைவாகவும் ஆடு மாட்டுக்கு தண்ணீர் கிடைக்கும், குடி தண்ணீர் கிடைக்கும். போர் போட்டால் போரிலிருந்து ஆடு கோழி வளர்க்கின்ற வியாபாரிகள் கூட அதை பிரயோஜனப்படுவார்கள். அந்த சூழ்நிலை இல்லாத வனாந்திர காடாக இருக்கின்ற அந்த இடத்திற்கு இந்த தண்ணி வேண்டும் என்று தான் ஆர்வத்தோடு கேட்கிறோம்.
அண்ணாச்சி, இப்போ எவ்வளோ?
போட்டிருக்கக்கூடிய ரூபா வந்து 70 கோடி, 74 கோடி.
70 கோடி, 74.
ஆமாம்,
இப்போ வரக்கூடிய இன்னும் 4 மாதம் தான் இருக்குது.
4 மாதிரி தான் இருக்கு.
அதில் வந்து தேர்தல் உங்களுக்கு ஸ்டாலின் வந்து அறிவிக்க நம்பிக்கை இருக்கா? இல்லைன்னா
அறிவிப்பார்னு நினைக்கிறேன். அறிவித்தால்தான் ஓட்டு கேட்க செல்ல முடியும்.
இல்லை, சிஎம் ஏற்கனவே சட்டம்
அப்படி அறிவிக்காத பட்சத்தில் நீங்களே பண்ணிடுறேன்னு சொல்றீங்களா? அப்போ
அவருக்கு பெர்மிஷன் வாங்கி தரணும்ல. நான் போய் வெட்ட முடியாது. ஒரு இடத்த போய் நான் வெட்ட முடியாதா? அவங்களே இடத்த கையகப்படுத்தி வெட்டுன்னு சொன்னால் வெட்டி கொடுத்துருவோம்.
சார்,
ஆமாம், அது எவ்வளோ செலவாகிட்டாலும் சரிதான், அதுக்கு தகுதியோடு தான் இருக்கும்.
இது பல
இந்த 4 வருஷத்துல 90% மேலே தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோன்னு சொல்றாங்க. அப்போ இது நிறைவேற்றலை நீங்கள் குற்றம்
இது நான் வந்து பேசுனா ஒரு குறை பேசுகிற மாதிரி தெரியும். இதில் அந்த என்ன இப்போ நானே ஒரு இதை நடத்தலைன்னு சொல்கிறேன். அப்போ இது ஏன் நீர் ஏன் நீங்களே கேட்கலாம். நீங்களே தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டான்னு சொல்றீங்க, இப்போ நீங்களே ஒரு குறை சொல்றீங்கன்னு கேட்பீங்க. அதனால் அதுக்கெல்லாம் என்கிட்ட விடை இல்லை. நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து என் திட்டம் நிறைவேற வேண்டும். மற்றவர்கள் குறை இருக்கு கூட இருக்குங்கிறதையோ அரசை குறை பேசுறதுக்கோ எனக்கு தகுதியோ அதை சொல்வதற்கோ அந்த பிரச்சனையே கிடையாது.
இல்லைன்னா
Congress சார்
அரசு நல்ல முறையில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது.
இல்லை, திமுக தேர்தல் வாக்குறுதிகள் இந்த திட்டம் சொல்லியிருந்தாங்கல்ல,
தேர்தல் வாக்குறுதி திட்டம் ஆலங்குளத்தில் வச்சு சொன்னார்.
சொன்னார்.
என்ன வச்சுக்கிட்டு தான் சொன்னார். என்ன வச்சுக்கிட்டு ராஜா இருந்தால் ராஜா வச்சுக்கிட்டு தான் சொன்னார்.
நீ சொன்னீங்கல்ல 90%னு, இந்த 10% இதை எடுத்துக்கோங்க, 10% எடுத்துக்கோங்க. இன்னும் நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் செஞ்சு கொடுப்பாங்கன்னு
இதை
இன்னும் செய்வாருங்க நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
செய்ய வலியுறுத்துறதுக்கு Congress தலைமை மூலமா முதல்வருக்கு வலியுறுத்த அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தலைமை மூலமாலாம் பல தடவை அழுத்திட்டேன். இந்த தடவை சட்டமன்றத்தில் நானே கிட்ட போய் உட்கார்ந்து இதை பண்ணி கொடுக்கணும்னு பேசிட்டேன். எத்தனை திட்டங்களோ செய்தாச்சு. நடப்பதாகத்தான் இருந்தது திட்டம். அது எப்படி மாறியது என்பதே தெரியவில்லை.
பல முறை அழுத்தம் கொடுத்தும் முதல்வர் இதுக்கு கவனம் செலுத்தாத காரணம் என்னமா இருக்கும்?
இந்த திட்டம்
என்னன்னே தெரியல. அது வந்து அவர் மனநிலை. ஆனால் 2 ஆண்டு முதல்ல நிதி நெருக்கடி இருந்தது.
நிதி நெருக்கடி தான்.
அது எல்லாருக்கும் தெரிந்தது. நாமும் அதை இப்போ அறிந்தோம். அதில் அவர்கிட்ட மனு கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவர்கிட்ட வேறு ஒன்றும் பேசலை. இப்போ வந்து செய்து தாரேன் என்ற ஆஃபீஸரெல்லாம் திட்டம் தீட்டப்பட்டது. எல்லா ஆஃபீஸரையும் பார்த்துருக்கேன். எல்லா குளங்காலம் வெட்டக்கூடிய அத்தனை பேரையும் பார்த்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு செய்திடப்படுங்க நோட்டீஸே என்கிட்ட இருக்குது.
ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற நோட்டீஸ் என்கிட்ட இருக்கு. அந்த நோட்டீஸில் என்கிட்ட இருக்கும்பொழுது நம்பிக்கையாக இருந்தோம். இப்பொழுது எங்கள் இதயங்கள் சுக்குநூறாக இருக்க சூழ்நிலையில் இருக்கு.
சார், அதான் நினைச்சேன், இங்கே மாவட்ட செயலாளர் இந்த ஊரில் தான் இருக்கீங்க. ஸ்டாலின்கிட்ட போய் கொண்டுட்டு போய், அதாவது திமுக சார்பில் நிர்வாகிகள் வந்து இந்த ரெட்டைக்குள கால்வாய் திட்டத்தை போய் ஸ்டாலின்கிட்ட போய் இப்போ 10 அம்ச கோரிக்கைகள் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அரசு அதிகாரிகள் எழுதி கொடுக்கலையா? இல்லைன்னா திமுக நிர்வாகிகள் வந்து மாவட்ட செயலாளர் உட்பட அவங்க போய் வந்து இந்த மக்களுடைய பிரச்சனையை போய் இந்த ஸ்டாலின்கிட்ட சொல்லலையா?
ஸ்டாலின்ட்ட நான் சொன்னேன். ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்களா? ஆனால் அவங்க மந்திரிகள்கிட்டலாம் சொன்னேன். அவங்கள மந்திரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க.
சொல்லியிருப்பாங்க, கட்டாயம் சொல்லியிருப்பாங்க, கட்டாயம்.
சொல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பொறுப்புத்துறை அமைச்சர் இருக்கார், அவர்கிட்டெல்லாம் ஒரு பல 10-15 தடவை சொல்லியாச்சு. அவரே சொல்லியிருக்கலாம். துரைமுருகனை பார்த்துருக்கேன், அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசை பார்த்துருக்கேன், அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். உதயநிதி ஸ்டாலினை பார்த்து அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். இப்படி எல்லாருமே பார்த்துருக்கேன், எல்லா அமைச்சருமே பார்த்துருக்கேன்.
Congress னால உங்களை ஒதுக்குறாங்களா? அப்போ திமுக செஞ்சிருப்பாங்க, Congress எம்எல்ஏனால.
ஒருவேளை நான் வந்து அந்த குறையை சொல்லக்கூடாது. ஒருவேளை அவங்க மனசில் அந்த எண்ணம் இருந்தாலும் இருக்கலாம்.
இப்போ இந்த அறிவிப்பு வெளியிடல்
என் மனசில் அந்த எண்ணம் இல்லை, அவங்க ஒதுக்குறாங்கன்னு. ஒருவேளை அவங்க மனசில் இருந்தால் எனக்கு தெரியாதா?
இப்போ இந்த அறிவிப்பு வெளியிடலாம் வர தேர்தலில் Tenkasi தொகுதி திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமா? வாக்கு
Tenkasi தொகுதி திமுகலே நிற்க முடியாது. ஆமாம்,
திமுக கூட்டணிக்கு.
கூட்டணியே தான். இப்போ நானும் தான் சீட்டு இருக்காங்க. நானும் நின்னா தான் அதான் நான் வெட்டுறேங்க.
ரைட்.
நிற்கணும் அந்த எலெக்ஷனில் இருக்கிறதா நான் வெட்டுறேங்க.
இது எவ்வளவு பெரிய மன வருத்தத்தை உண்டாக்குது? இந்த இது செய்ய திட்டம் செய்ய கொடுக்காத மன வருத்தத்தை உண்டாக்குதா? எப்படி இருக்கு?
மன வருத்தத்தை உண்டாக்குங்களா? இப்போ இதுக்கு கிழக்க சுரண்டை கிழக்க வரைக்கும் மதாண்டு வந்தாங்க. இந்த சரக்கு வாங்க வர வந்து இந்த குளத்து காலை போதுடா பாவி, இந்த தண்ணி போன ஆற்றுல போகுது, இதை கூட நமக்கு கொண்டாந்து தர மாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா?